இனிமே திருடங்களே நினைச்சாலும் இந்த மாதிரி திருடவே முடியாது. எப்படின்னு நான் சொல்றேன், வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பாக்குறதுக்கு உடன் டோர் மாதிரியே இருக்க இந்த டோர் ஆக்சுவலா உடன் டோரே கிடையாது. அதை விட ஸ்ட்ராங்கான Metal door. அவ்வளோ ஈஸியா இந்த டோரை பிரேக் பண்ணவே முடியாது. லாஸ்ட் த்ரீ இயர்ஸா இந்த மாதிரியான சேஃப்டியான டோர்ஸை சேல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம Karur ஐ சேர்ந்த Duroguards. இந்த டோருக்கான வாரண்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டியூரபிலிட்டி அண்ட் லைஃப் டைம் பொறுத்தளவு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் லாஸ்ட் ஆகும். டிசைன் பொறுத்தளவு டென் பிளஸ் டிசைன்ஸ் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு டிசைனும் ரொம்பவே யூனிக்கா வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட டோர்ஸ் மட்டும் இல்லாம ஸ்டீல் விண்டோஸும் அவைலபிளா இருக்கு. உங்க வீட்டோட மெயின் டோருக்கான டிசைன்ல இருந்து ஒவ்வொரு ரூமுக்கான தனித்தனி டோர் ஆப்ஷன்ஸும் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான Safe lockers மல்டிபிள் டிசைன்ஸ்ல இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இவங்க ஸ்டோர் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Karur Coimbatore main road near the Indian Public School Kerala wooden furniture ஷோரூமுக்கு மேல வந்து அப்படியே லொக்கேட் ஆயிருக்கு. இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு மரம் வாங்கி டோர் செய்யற காஸ்ட்ல மூணுல ஒரு மடங்கு மட்டும் செலவு பண்ணா போதும். இந்த மெட்டல் டோர்ஸை வாங்கி உங்க வீட்டுக்கான அடிஷ்னல் சேஃப்டியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம நம்ம Karur central பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.